Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சஷ்டி விரதம் இரண்டாவது நாளை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்பவும் போல் நம்ம காலையில் எழுந்திரிச்சு இந்த பூஜையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடணும். ஷட்கோண கோலம் புதுசாக வந்து போட்டுக்கணும். காலையில் மறுபடியும் வந்து ஏற்கனவே போட்டிருந்த கோலத்தை ஒரு ஈர துணியை வச்சு நல்லா சுத்தமான துணியை வச்சு தொடச்சிட்டு புதுசாக கோலம் போட்டுட்டு அதில் சரவண பவான்னு எழுதிட்டு நம்ம வந்து முதல் நாள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து ரெண்டு தீபம் வந்து ஏற்றிக்கணும். ஒரு வெத்தலை வந்து வச்சுட்டு அதில் சா ரா இந்த ரெண்டு எழுத்தில் வந்து ரெண்டு வெத்தலையை வந்து வச்சுட்டு ரெண்டு தீபம் வந்து நெய் தீபம் வந்து அகல் விளக்கு வச்சு போட்டுக்கணும். நம்ம இன்றைக்கும் காலையிலையும் மாலை வேலையிலையுமே ரெண்டு வேளையிலும் நம்ம வந்து முருகர் பாடலை வந்து அவருக்கு பாராயணம் பண்ணணும். நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பாடல், கந்த சஷ்டி கவசம் இல்லாட்டி வேல்மாறல், இந்த மாதிரி திருப்புகழ் எது வேணாலும் நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். இது எதுவுமே தெரியாதவங்க ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை ஒரு ஆறு முறை வந்து உச்சரிச்சுக்கலாம். எவ்வளவோ வந்து முருகர் மந்திரம் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து எது நமக்கு தெரியுமோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கவங்களுக்கு ஆல்ரெடி நான் முதல் நாள் விரதம் அந்த வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்து திருமாது கற்ப முடலுரி அப்படின்ற பாடலை வந்து ஆறு முறைக்கு வந்து பாராயணம் பண்ணணும். காலையிலையும் மாலையிலையும் தினமுமே இதை வந்து நம்ம பாராயணம் பண்ணணும். இன்றைக்கி நெய்வேத்தியமாக நம்ம சுவாமிக்கு தேங்காய் சாதம் வந்து பண்ணலாம். எது வேணாலும் ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் வந்து நம்ம நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்லாட்டி திணையில் செஞ்ச புட்டு, பாயாசம், சக்கரை பொங்கல் எது வேணாலும் ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸு இல்லாட்டி இனிப்பு வகைகள் அவருக்கு பிடிச்சது நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இந்த இரண்டாவது நாள், அதாவது சஷ்டி விரதத்தோட இரண்டாவது நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமான நாள் கிடையாது. இது வந்து மிக முக்கியமான ஒரு நாள். நம்மளோட ஆன்மாவோட பிறவிக்கான ஒரு புதிய தொடக்கம் கூட நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கான விளக்கத்தை வந்து நான் இங்கே கொடுக்குறேன். முதல் நாள் விரதம் வந்து நம்மளோட உடம்பை வந்து சுத்தம் பண்ணும். இரண்டாவது நாள் விரதம் வந்து நம்ம சாமிக்காக முருகருக்காக விரதம் இருக்கும்போது இந்த இரண்டாவது நாள் விரதம் நம்மளோட மனசை வந்து சுத்தம் பண்ணும். முதல் நாள் நம்ம விரதம் இருக்கும்போது ஆரம்பிச்சுட்ருப்போம் விரதத்தை. நம்ம வந்து முழுசாக விரதம் இருந்து நம்மளை வந்து முழுசாக அந்த கடவுளுக்கு வந்து அர்ப்பணிச்சிருப்போம். அவர்கிட்ட வந்து நம்ம சரண்டர் ஆகிட்டு இருப்போம். ஸோ இரண்டாவது நாள் பார்த்திங்கன்னா நம்மளோட மனம் வந்து கொஞ்சம் அமைதியாக ஆரம்பிக்கும். நம்மளோட மனசில் ஒரு விதமான நம்பிக்கை வந்து ஏற்படும். இதை தான் வந்து ஸ்பிரிச்சுவல் ரீபர்த்துன்னு சொல்கிறாங்க. ஸ்பிரிச்சுவல் ரீபர்த்னா நம்மளோட உடம்புக்கு வந்து ஒரு புதிய பிறவி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட மனசு வந்து ஒரு புதிய பிறவி வந்து எடுக்கும். அதாவது உதாரணமாக சொல்லணும்னா நம்மளோட மனசு வந்து ரொம்ப நீண்ட நாளாக ஒரு ரொம்ப சோர்வாவோ இல்லாட்டி மன கஷ்டத்தில் எதையோ ஒன்று நினச்சி வந்து கலங்கிட்டு இருந்திருக்கும். நம்ம பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், வலி, வேதனைகள் இதெல்லாம் நினச்சி வந்து ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருந்திருக்கும், ரொம்ப சோர்வாக இருந்திருக்கும். இந்த விரதம் ஆரம்பித்து இந்த ரெண்டாவது நாள் வந்து தொடங்கும் போது பார்த்திங்கன்னா இது எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல வந்து கரைய ஆரம்பிக்கும். நம்ம முருகரோட அருள் வந்து நம்ம மேலே விழ ஆரம்பித்த உடனே இதெல்லாம் வந்து நம்ம மனசில் இருக்க இந்த குழப்பங்கள், கவலைகள், கஷ்டம், நம்ம பட்ட அவமானங்கள், வேதனைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜி இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். நமக்கே ஒரு விதமான மனசில் வந்து ஒரு அமைதி ஏற்படும், ஒரு நம்பிக்கை ஏற்படும். இதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் ரீபர்த்னு சொல்கிறாங்க. இது ரெண்டாவது நாள்லேருந்து இது வந்து ஆரம்பம் தான். இது ரெண்டாவது நாள்லேருந்து நம்மளோட ஆன்மாவுக்கான ஒரு புது பிறவி வந்து எடுக்க ஆரம்பிக்கும். அதாவது நம்மளோட மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் நீ நீங்கி நம்ம யார், நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்காக இந்த விரதம் இருக்கோம், எதை நோக்கி போகிறோம், எது நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதெல்லாம் நம்ம மனசில் வந்து நமக்கு அந்த கிளியராக நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும் நம்ம இந்த விரதம் இருக்கும்போது. அதே மாதிரி இந்த ரெண்டாவது நாள் முருகனோட அருளால் நம்மளோட பாவ புண்ணியங்கள் அனைத்தும் வந்து சமநிலைக்கு வந்து மாறுமா. ஸோ வந்து இது எல்லாத்தையும் வந்து அவர் சமன்படுத்துவாராம். நம்மளோட வந்து கெட்ட கர்மா எல்லாத்தையும் நம்மக்கிட்ட இருந்து வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணுவாராம். நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வந்து முருகக்கடவுளுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட கர்ம வினைகள்லாம் எப்படி இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் வந்து நீக்கி நமக்கு வந்து நல்லதை செய்யக்கூடிய ஒரு வல்லமை படைத்த கடவுள், ஒரு கருணையான கடவுள். நம்ம மேலே கருணை கொண்டு நம்ம என்ன கர்மா எது எப்படி இருந்தாலும் சரி, அவரை வேண்டி நம்ம விரதம் இருக்கோம் இல்லையா, ஸோ வந்து அவர் வந்து மனதார மகிழ்ந்து ஏற்றுக்கிட்டு நம்மளோட கெட்ட கர்மா எல்லாத்தையும் நம்மளை விட்டு விலக செய்து நம்மளோட வாழ்க்கைக்கான நம்மளோட மனமாற்றத்துக்கான ஒரு புதிய துவக்கத்தை வந்து ஆரம்பிக்கிற ஒரு நாளாக வந்து இது இருக்கும். அவ நீங்கள் இந்த விரதம் இருக்கும்போதே ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கை உங்களுக்கே வந்து தானாக ஏற்பட ஆரம்பிக்கும். விரதம் ஆரம்பிக்கும் போது நம்மளால இருக்க முடியுமா, இந்த ஆறு நாட்கள் விரதம் இருக்க முடியுமா, ஏதாவது தடைகள் வருமா, இப்படியெல்லாம் நம்ம வந்து நினைப்போம். ஒரு நாள் வந்து கம்ப்ளீட் ஆனவுடனே ஒரு புதுசாக ஒரு நம்பிக்கை வரும். ரெண்டாவது நாள் ஆரம்பித்தோடனே ஒரு சந்தோஷம் வந்து மனசில் வரும். இந்த முதல் நாள் வந்து எப்படி ஆரம்பிக்கிறதுன்ற குழப்பங்கள்லாம் இருந்திருக்கும். ஆனால் ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் தெளிவாயிடுவோம் நம்ம, அந்த அன்னைக்கெல்லாம் வந்து தெளிவாயிடுவோம். ஸோ ரெண்டு நாள் முடியும் போதெல்லாம் இன்னுமே நிம்மதியாயிடும். ஒவ்வொரு நாள் வந்து அந்த பூஜை நிறைவடையும் போதெல்லாம் நம்மளோட வேண்டுதல் வந்து நமக்கு கிடைக்க போது, கடவுள் நமக்கு கொடுக்க போறாரு அப்படின்ற நம்பிக்கை வரும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம மனசில் இத்தனை நாளும் எது எதோ நினச்சி நம்ம வந்து குழப்பத்திலேயே மன வருத்தத்தில் இருந்திருப்போம். ஆனால் இந்த பூஜை ஆரம்பித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அது எல்லாத்தையும் வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு நம்ம கடவுளையே நினச்சிட்டே இருப்போம். ஒரு சைடு வந்து நம்மளோட விரதம் வந்து போயிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம எந்த வகையான விரதத்தை எடுத்திருந்தாலும் கூட நமக்கு வந்து பசி என்ற உணர்வு வந்து இல்லாமலே இருக்கும். நம்ம வந்து இப்போ பால் பழ விரதம் இருக்கோம், ஏதோ ஒன்று இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு வேளை உணவு அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது கூட பார்த்திங்கன்னா அவ்வளோவா நம்மளால் வந்து யூஸ்வலான நாட்களில் நம்ம சாப்பிட முடிஞ்ச மாதிரி கூட இந்த நாட்களில் வந்து சாப்பிட முடியாது. மனம் வந்து ஏன்னா ஆல்ரெடி வந்து நிறைஞ்சிருக்கும், நிறைவாக இருக்கும். நம்மளோட தேவைகளுக்காக நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னும் போது முருகரை நினச்சி விரதம் இருக்கோம், அவர் வந்து கண்டிப்பாக நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையே மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அதுவே நம்மளோட வயிறையுமே நிறைய செய்து நமக்கு இந்த பசி என்ற உணர்வே இல்லாமல் தான் இருக்கும். இது வந்து தொடர்ச்சியாக விரதம் இருக்கவங்க கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. ஸோ நம்மளே சாப்பிடணும்னு நினச்சா கூட இப்போ அந்த ஒரு வேளை உணவு எடுத்துக்கிறோம், இல்லை பால் பழம் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் வந்து நம்ம சாப்பிடும்போதே நம்மளோட வயிறு வந்து ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு கண்டிப்பாக. இதை உணர்ந்தவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்மளோட மனசுமே வந்து ரொம்ப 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 அமைதியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். ரொம்ப நீண்ட நாட்களாக நம்ம மனசில் ஏதாவது துக்கங்கள் இந்த மாதிரியெல்லாம் வந்து இருந்திருக்கலாம். கஷ்டங்கள், மன வருத்தம், நம்ம பட்ட அவமானம், கோபம், தாபம், பழி வாங்குற உணர்வு இந்த மாதிரியெல்லாம் கூட வந்து இருந்திருக்கும்.
இந்த மாதிரி வந்து சில மன அழுத்தத்தில் நம்ம இருந்திருப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா படிப்படியாக இந்த சஷ்டி விரதத்தில் வந்து குறையவே ஆரம்பிக்கும். இது இதுதான் இந்த சஷ்டி விரதத்தோட தத்துவமே. முருகரோட தத்துவத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆறு வேல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஆறு வேலுக்கான ஒரு தத்துவம் என்னன்னா, நம்மளோட ஆறு குணங்களை வந்து வெல்லக்கூடியது அப்படின்றது தான் தத்துவம். நம்மளோட ஆறு குணங்கள்னா காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இந்த ஆறு குணங்களையும் வந்து அவர் வந்து கரைய செஞ்சிருவாராம். இந்த ஆறு குணங்கள் நம்மளை விட்டு கரைஞ்சிட்டாலே நம்மளோட ஆன்மா வந்து சுத்தமாகி ஒரு புதிய பிறப்பு எடுத்த போல வந்து உருவாகிடும். ஒரு புதிய பிறவி எடுத்தா எப்படி இருப்போம் அந்த மாதிரி வந்து உருவாகிடும். அதனால தான் இரண்டாவது நாள் இந்த சஷ்டி விரதம்ன்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது, எனர்ஜி தரக்கூடியது. அதாவது நம்மளுக்கு வந்து நம்பிக்கை வந்து இந்த ரெண்டாவது நாளே பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இன்னும் பார்த்திங்கன்னா மூணாவது நாள் நாலாவது நாள்லாம் போகும்போதுலாம் மிகுந்த நம்பிக்கை நம்ம மனசில் வந்து எழ ஆரம்பிக்கும். ஒரு புதியதான ஒரு உணர்வு, ஒரு மன அமைதி, நம்மளோட மன சாந்தி வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ வந்து இது மனம் சுத்தமாகிறதாலையும் நம்ம மனசில் இருக்க இந்த ஆறு வகையான இந்த குணங்கள், தேவையில்லாத குணங்கள்லாம் கரையிறதுனாலையும் தான் இதை வந்து என்ன சொல்கிறேன்னா புதிய துவக்கம், நம்மளோட வாழ்க்கைக்கான நம்மளோட ஆன்மாவுக்கான ஒரு புதிய துவக்கம், ஸ்பிரிச்சுவல் ரீபர்த்க்கான ஒரு நாள்னு இந்த ரெண்டாவது சஷ்டி விரத நாளை வந்து சொல்கிறோம். ஸோ வந்து கண்டிப்பாக இந்த ரெண்டாவது சஷ்டி விரத நாளை ரொம்ப நம்பிக்கையோட நீங்கள் வந்து சுவாமியை வழிபடுங்க. உங்கள் மனசில் இருக்கிற இந்த கஷ்டங்கள், சோகங்கள், என்ன மனவேதனையாக இருந்தாலும் சரி, நம்ம பட்ட அவமானங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இது எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம சாமி கிட்ட வந்து வேண்டும் போது, இல்லாட்டி சாமியோட பாடலை வந்து பாராயணம் பண்ணும்போது நம்மளையே அறியாமல் நம்மளோட கண்ணு வந்து கலங்க ஆரம்பிக்கும். நம்மளோட பசியெல்லாம் வந்து எங்கே போச்சுன்னே நமக்கு வந்து தெரியாது. நம்ம முழுக்க முழுக்க அந்த முருகனையே நினச்சிட்டு இருப்போம். ஒவ்வொரு நாள் அந்த விரதம் முடிக்கும் போதும் ஒவ்வொரு புதுசான ஒரு நம்பிக்கை வந்து நம்மளோட மனசில் ஏற்படும். ஏதோ ஒரு விதமான ஒரு சந்தோஷம், மன அமைதி, ஒரு நம்பிக்கை, நம்ம வேண்டுனது கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து ஏற்படும். ஸோ வந்து நம்பிக்கையோட இந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம மனசில் ஏற்படுற இந்த நல்ல மாற்றமானது நம்ம வாழ்க்கை வந்து நல்ல விதமாக மாறப்போகிறது அப்படின்றத வந்து நமக்கு காட்டும். நிச்சயம் வந்து முருகக்கடவுளோட அருளால் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நம்மளோட வேண்டுதல் எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அவர். நம்பிக்கையோடு வந்து காத்துருங்க. கொஞ்சம் பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் இல்லையா, இன்றைக்கி ரெண்டாவது நாள் விரதத்தப்போ நம்ம வந்து திருமணமான பெண்கள் யாரையாச்சும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, அவங்களுக்கு வந்து தாம்பூலம், மஞ்சள், குங்குமம், பூ, பழம் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து நம்ம தாம்பூலமாக கொடுக்குறது இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த நாளாக வந்து இருக்கும். ஸோ வந்து இது செய்ய முடியல, நாங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறோம், ஸோ வந்து இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறோம், இல்லை வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்றவங்க வந்து ஸோ ஒன்றும் வந்து கவலைப்பட தேவையில்லை. கோயிலுக்கு போயிட்டு சுவாமி பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். அம்மன் கோயில் எங்கே பக்கத்தில் இருந்துன்னா அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமிக்கே, இல்லை நம்மளோட அம்மாவே இருப்பாங்க நம்ம கூட, நம்ம அம்மாவுக்கே நம்ம வந்து கொடுக்கலாம்.
ஸோ வந்து தாம்பூலமாக வச்சு அவங்களுக்கு வந்து கொடுத்துக்கலாம். அப்படி இல்லையா நம்ம வீட்டில் இருக்க சாமி படத்துக்கு நம்ம வந்து அம்மன் சாமிக்கு தாம்பூலமாக நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஸோ வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுமே நான் ஆல்ரெடி சொன்ன பதிவுலேயே சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து உணவு வந்து தானமாக வழங்கணும். அது வந்து நம்மளை நம்மளை மாதிரி இருக்க மனிதர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் அவசியம் கிடையாது. ஸோ நம்ம கொடுக்க முடியாத பட்சத்தில் நம்ம வந்து பறவைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் வீட்டு விலங்குகள், பறவைங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து உணவு கொடுக்கலாம். ரோட்டில் வந்து நிறைய நாய்க்குட்டிங்களாம் இருப்பாங்க, மாடுங்க இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பழம் வாங்கி கொடுக்குறது, பிஸ்கட் வாங்கி கொடுக்குறது, நம்ம செய்கிற உணவையே வந்து நம்ம எடுத்து போயிட்டு கொடுக்குறது, இதெல்லாம் நமக்கு பல மடங்காக புண்ணியமாக இந்த விரத காலத்தில் வந்து கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து சஷ்டி விரதம் மட்டுமே இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஸோ வந்து சஷ்டி விரதமும் இருந்தேன். நான் வந்து இந்த பறவைங்களுக்கெலாம் சாப்பாடு வைக்கிறது டெய்லியுமே வந்து பறவைங்களுக்கு, இந்த அணில் குட்டிங்களாம் எங்கள் பால்கனியில் வந்து சாப்பிட வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது, இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஒவ்வொரு நாளும். ஸோ வந்து ஒரு இட்லி ஊற்றும் போது ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறது, சாதம் வைக்கும்போது ஒரு கைப்பிடி அரிசி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாதம் வைக்கிறது, இதெல்லாம் பல வருஷங்களாக நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதோட பலனாக தான் இன்றைக்கி கடவுளோட அனுகிரகமுமே கிடச்சி எனக்கு வந்து என்னோடய குட்டி பையன் சரவணன் வந்து பிறந்திருக்காருன்னு நான் மனப்பூர்வமாக வந்து நான் நம்புகிறேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இந்த உணவுகள்லாம் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்றத பார்த்து ரொம்ப பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கும். வந்து இந்த அணிலெல்லாம் சாப்பிடும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்கும். ஸோ அவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து சமைக்க ஆரம்பித்தோம். ஒரு சப்பாத்தியாக இருந்தால் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சுருப்போம். ஸோ அதோடு அந்த உணவோடு சேர்ந்து அந்த ஸ்வீட்டையும் நம்ம வைப்போம். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்களா, அந்த ஸ்வீட்டை மட்டும் தேடி அந்த கலரை பார்த்துட்டு கண்டுபிடிச்சி அந்த வெள்ளையாக இருக்கிறதோ இல்லை சிவப்பாக இருக்கிறதோ பார்த்து கண்டுபிடிச்சி சாப்பிடும். இவங்களுக்கு இவ்வளோ அறிவா அப்படின்லாம் சொல்லி நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஸோ வந்து நம்மளால் முடிஞ்சதை ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக நம்ம சாப்பாடு சமைச்சு நம்ம இந்த பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கொடுக்கலாம். இதெல்லாம் பல மடங்கு புண்ணியமாக நமக்கு வந்து சேரும். ஸோ இது வந்து சஷ்டி விரதத்தில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. விரதம் முடிஞ்ச பிறகும் நம்ம தினம்தோறும் கூட இந்த பறவைகளுக்கு விலங்குகளுக்கெல்லாம் உணவுகளை வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கான பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் இந்த பதிவை பொறுமையாக கேட்டுட்டு இருந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.